திருப்பாம்புரம் பதிகத்தில் இரண்டாவது மந்திரத்துக்கான பொருள் எழுதுங்க. திருப்பாம்புர நன்னகர் இறைவர், திருப்பாம்புர நன்னகர் இறைவர் கொக்கிரகு, அது ஒரு வகை மலர். கொக்கிரகுங்கிறது ஒரு வகை மலர், ஒரு வகை மலர். கொக்கிரகு என்ற ஒரு வகை மலரையும், வில்வம், ஊமத்தம்பு, கொன்றை மலர், எருக்க மலர் ஆகியவற்றை அணிந்த சடைமுடி உடையவர். சங்குமணிகளுடன் ஆமை ஓடு பூண்டவர். அனலில் ஆடுபவர். எம் தலைவர். எழுதி முடிச்சாச்சு, அவன் தேடிட்டு இருக்கான். அதை எழுதிட்டு தேடலாம். தேடின உடனே அப்படியே மனப்பாடம் பண்ணிடுற மாதிரி தான். என்னுடைய தலைவர், இப்போ என்னுடைய தலைவர்லேருந்து எழுதுவான், அதில் என்ன தெரியும்? வேத வேள்விகளில் தேவர்கள் மலர் தூவி போற்ற தன் அருகில் பூதங்கள் பல பாட வருபவர். இந்த மந்திரத்தில் கூவிளம் என்பது வில்வத்தை குறித்தது, மத்தம் என்பது ஊமத்தம்பூவை குறித்தது, அக்கு என்பது சங்குமணியை குறித்தது. வேத வேள்வி என்பது வைதிக யாகத்தை குறித்தது. விரை என்ற சொல்லுக்கு மணம் என்று பொருள். இப்போ நம்ம விளக்கம் எழுதலாம். கொக்கிரகு, வில்வம், ஊமத்தை, கொன்றை, எருக்கு.
இங்கு சொல்லப்பட்ட மலர்களில் நீர்ப்பூக்கள் கிடையாது, கொடி பூக்களும் இல்லை. செடி பூக்கள் இருக்குது, குத்துச்செடிகளாக வரக்கூடிய பூக்கள் இருக்குது, மரத்தினுடைய பூக்கள் இருக்குது. இவைகளை சடையில் கொண்டவருங்கிறார். நாம் இதுலேயும் அதே தான் பார்த்தோம், முடியில் வச்சிருக்கிறாருங்கிறது தான் பார்த்தோம். இவற்றை சடையில் உடையவர் என்று சொல்லுகிறார். இந்த மந்திரத்தை ஒரே வரியில் விளக்கிறதா இருந்தால் கிரியை வரைக்கும் சொல்கிற மந்திரம். அப்போ சரியையும் சேர்த்துக்கிடலாம். சரியை கிரியையை சொல்லுகின்ற மந்திரம். இறைவனுக்கு ஏற்ற மலர்களை எல்லாம் பட்டியலிடுறார். இதில் ஏதோ ஒரு மலர்களை தான் நம்ம இறைவன் மேலே கற்பனை பண்ணுவோம். கொக்குரகு, வில்வம், ஊமத்தை, கொன்றை, எருக்கு இப்படி மொத்தமாக நம்ம கற்பனை பண்ணவே மாட்டோம். அப்படின்னு நம்ம வச்சாலுமே அப்படி வைக்க மாட்டோமே. ஊமத்தம்பூ கொன்றை பூலாம் சேர்த்து ஒரு மாலையை கட்டுவோமா?
மாட்டோம்.
இது ஒரு வகையில் ஞானசம்பந்தர் இறைவனுக்கு ஏற்ற மலர்களை பட்டியலிடுறார். இறைவனுக்கு ஏற்ற மலர்களை பட்டியலிடுவதற்கு இது ஒரு காரணமாக எடுத்துக்கிடுறாரு. நம்ம பூவிட்ட போது கொன்றையும் ஊமத்தையும் சேர்த்து கட்டுவோமா? ஏதாவது படமாவது பார்த்துருக்கிறோமா இந்த பூவெல்லாம் சாமி வச்சிருக்கிற மாதிரி? இது கிரியையை சொல்லணும். இறைவனுக்கு உதாரணமாக ஒருத்தர் ஊமத்தம்பூ சிவனுக்கு ஆகாதுன்னு சொன்னால் எது பிரமாணமாகிறது?
இந்த மந்திரம் பிரமாணம்.
இந்த மந்திரம் பிரமாணமாயிரும். இல்லை ஊமத்தம்பூ சிவனுக்கு வைக்கலாம். ஞானசம்பந்தர் இப்போ 41வது பதிகத்தில் சொல்கிறாரு. எருக்கம்பூ வைக்கலாமா வைக்கக்கூடாதான்னா சொல்கிறாரு.
ம்.
அதுதான் இங்கே முக்கியமே தவிர இதையெல்லாம் சிவன் உடையவருங்கிறது முக்கியமே கிடையாது. ஏன்னா சிவனுக்கேற்ற உயர்ந்த மலரையும் சொல்கிறாரு, அரிதில் கிடைக்கிற மலரையும் சொல்கிறார்.
ம்.
கொன்றை வில்வம்லாம் அரிதில் கிடைக்கக்கூடியது, வில்வ இலையெல்லாம் எளிதில் கிடைக்கிறதுன்னு சொல்கிறார். அதுதான் அதில் இருக்கிற அந்த மலர் தொகுப்புலேயே அவ்வளோ ரகசியம் இருக்குது.
ம்.
அரிதில் கிடைக்கக்கூடிய கொன்றை மலர்லாம் அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. அது மாதிரி வில்வ இலைங்கிறது அவ்வளோ எளிதாக கிடைக்குமா? அவ்வளோ எளிதாக கிடைக்காது. இது காலனி முழுவதிலும் இந்த ஒரு மரம் தான் இருக்குது.
ம்.
காலனி முழுவதிலும் எத்தனை மரம் தான் இருக்குது?
இந்த ஒரு
இந்த ஒரு மந்திரம் தான் மரம் தான் இருக்குது. அதனால் அந்த சிவபூஜைக்குரிய மலர்களை கிரியைகளை காட்டுவதற்கு இதை ஒரு வழியாக ஞானசம்பந்தர் எடுக்கிறார். சங்குமணிங்கிறது அக்குமணிங்கிறது சங்குகளை கோர்த்து செய்கிறதாகவும் இருக்கலாம், அல்லது எலும்பை எலும்பை வந்து மாலைகளுக்கு ஏற்றபடி சின்ன சின்ன உருண்டையாக அணிவாங்க. எலும்புகளை மாலைக்கு ஏற்றபடி அணிவாங்க. இப்போ நீங்கள் இந்த வில்வக்காயை அந்த வில்வ மாலைக்கு ஏற்றபடி தரையில் உருட்டி அந்த ஓடை வந்து இதில் கோர்த்துக்கிடுறாங்கல்ல, எதில் ருத்ராட்சத்துக்கு இடையில கோர்ப்பாங்க.
இந்த ருத்ராட்சத்தோட
வில்வக்காயினுடைய ஓட்டை எடுத்து தரையில் உருட்டினாங்கன்னா வட்ட வட்டமாக வரும். அதை மாதிரி எலும்பு அப்படி அணிகிற மரபும் இருக்குது. அதே அக்குமணி என்று சொல்லுவாங்க. ஆமையோடு அணிந்திருப்பது இறைவனுடைய முதல்வன் என்பதற்கான விளக்கம். அவனே பரம்பொருள், கடவுள் அவன் மட்டுமே என்பதை குறிப்பது. அனலில் ஆடுபவன் என்பது சங்கார காரணன். அயன்மால் உள்ளிட்ட எல்லோரையும் தனக்குள் ஒடுக்கி, பிரபஞ்சத்தையும் தனக்குள் ஒடுக்கி அந்தம் செய்து அவனே ஆதியும் செய்கிறான். இந்த சங்கார காரணம் என்பதை சொல்வதற்காக சொன்னது. பிறகு விண்ணோர் செய்த வேத வேள்விங்கிறார். இந்த விண்ணோர்கள் செய்கின்ற வேத வேள்விகள் உபாயம் கருதியது. மேலே சொல்லப்பட்ட மலர்கள் இறைவன் திருமுடியில் வைக்கப்பட்டது என்னது கருதாதது? இந்த தேவர்கள் இது காமிய கர்மம். அந்த இறைவன் உச்சியில் வைக்கப்பட்ட மலர்கள் எல்லாம் என்னது? நிஷ்காமியத்தில் வைக்கப்பட்டது. நிஷ்காமியத்தில் வைக்கப்பட்டது. ஞானசம்பந்தர் சொல்றதுனால இப்போ நீங்களும் நாளும் இறைவனுடைய உச்சியில் பூ வைக்கலாம், அது காமியத்தில் தான் சேரும். ஞானசம்பந்தர் காமியத்தில் வச்சதை போய் சிவனடியார் காமியத்தில் வச்சதை பாடுவாரா? காமியத்தில் வச்ச பின்னால் ஆள் இருக்குது. யார் இருக்கா? தேவர்கள் இருக்காங்க. அப்போ முன்னால் யாரை வைக்க மாட்டார்? சிவனடியார்களை வைக்க மாட்டார். மேலே சொன்ன என்னது மலர்கள், வில்வம், வில்வ இலை, ஊமத்தம்பூ, கொன்றைப்பூ, எருக்கு, அதெல்லாம் என்னது?
ஊமத்தம், கொன்றை, நிஷ்காமிய
நிஷ்காமியம், எதிர்பார்ப்பில்லாமல் வைக்கப்பட்டது. தேவர்கள் செய்த வேள்வி எதில் வைக்கப்பட்டது?
காமியத்தோட செய்யப்பட்டது.
காமியத்தோடு வைக்கப்பட்டது. அந்த தேவர்கள் வேள்வி செய்து போற்றுகிறார்கள். இறைவன் பூதங்கள் பாட வர்றார். இறைவன் வந்துட்டாலுமே வீடு பேர் கேட்க போகிறாங்களா? இறைவன் வந்துட்டாமலே வீடு பேர் கேட்க போகிறாங்களா? இறைவனே வந்தாலும் என்னதான் கேட்க போகிறாங்க?
லோகம் இந்திரலோகம் சந்திரலோகம் கேட்க போறாங்க.
அந்த அந்த உலகத்திற்கான போகத்தை தான் என்ன செய்ய போகிறாங்க? கேட்க போகிறாங்க. அந்த உலகத்திற்குரிய போகத்தை தான் கேட்க போகிறாங்க. ஒரு துணி துவைக்கிற தொழிலாளி நிறைய மழை பெஞ்சிட்டதுனால விவசாயம் பண்ணிடுவாரா?
மாட்டாரு.
அவர் என்னதான் பண்ண போகிறாரு? துணியை தான் துவைக்க போகிறாரு, விவசாயம் பண்ண போகிறது இல்லை.
மறுபடியும் துணிதான் துவைப்பாரு.
அதனால் இறைவன் வந்துட்டதுனால அவர்கள் வீடு பேர் கேட்ட மாட்டாங்க. அவர்கள் அப்பவும் அவங்க எதைத்தான் கேட்பாங்க? போகத்தை தான் கேட்பார்கள்.
போகங்களை தான் கேட்பாங்க.
இதையெல்லாம் செய்தியாக வைத்து இந்த பதிகம் கிரியை சார்ந்த பதிகம். அதான் வைதிக யாகம்னாரு. வைதிக யாகம்னாலே அதுதான், கிரியை சார்ந்தது தான். சிவாகம வேள்வி தான் எதிலிருந்து வெளியே வரும்?
காமம்
கிரியையிலிருந்து வெளியே வரும். தீக்கை கொடுக்கும்போது வேள்வி செய்கிறாங்கல்லாம், அதெல்லாம் என்ன ஆகம வேள்வி?
சிவாகம வேள்வி
சிவாகம வேள்வி. அது எதில்? அது வந்து கிரியை தான், ஆனால் எனது எதிர்பார்ப்பில்லாத கிரியை சார்ந்த வேள்விகளாக வரும்.
வைதிக
சிவாகம்னாலே வீடு பேர் தான் லட்சியம். சிவாகமத்தில் நீங்கள் கிரியையே செஞ்சாலும் லட்சியம் என்னது தான்?
வீடு பேரு.
வீடு பேர் தான். சிவாகமத்தில் எதுவுமே வந்து நிலையற்றதை அடைவதற்காக கிடையாது. ஆனால் வேதத்தில் வந்து அறம் சிறப்பாக எடுக்கப்படுறதுனால வைதிகத்தில் வந்து எல்லாமே கலந்து வரும். அதையெல்லாம் நம்ம அந்த பதிகத்தில் நல்லா படிக்கணும். இந்த பொங்கல் அன்னைக்கு இதை ஒரு நம்ம தொடக்கமாக எடுத்திருக்கிறோம்னு சொல்லி நிறைவு செய்வோம். இன்று நமக்கு கிடைத்த சிறப்புகளை எல்லாம் நம் குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொளும் ஆறது கேட்போம் எம்பெருமான் வெள்ளி எழுந்தருளாய் என்று நாளை பணியை நோக்கி செல்வோம். சிவாய நம சிவாய. இந்த ஹேமா, நீங்கள் இந்த இவங்க கூட வீட்டுக்கு போய்.